Welcome to studio news தரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ நம்மளுக்கு தெரியும், செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைய போகிறான்ற ஒரு விஷயம் வந்து மறுத்திருக்காதது வந்து வெளிப்படையாக தெரியுது இப்போ. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செயல்படுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செயல்படுவார். ஆனால் அதிமுக இருந்தால் செயல்படுவார். அவர் எந்த கட்சிக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. எஸ்பி வேலுமணி கூட பாஜகவுக்கு போகிறன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. அவர் அங்கே போக மாட்டார், அதான் அதிமுக தான் இருப்பார். இப்போ ஓபிஎஸோட இணைஞ்சு சசிகலாவோட இணைஞ்சு பயணிப்பார். அந்த மாதிரி தான் நடக்கும் தவிர்த்து அதிகபட்சமாக. ஸோ கட்சி மாறுறது வாய்ப்பு கம் கம்மின்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பழனியில் கோஷ்டி மோதல். முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதா இப்போ பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் இருக்கார். அவர் மட்டும் சண்டை போட்டிருக்காங்க ரெண்டு கோஷ்டிகள். ஸோ எதனால சொல்லிட்டு பக்கம் அங்கே இருக்க நிர்வாகி பார்த்தீங்கன்னா திமுகவோட ஒரு நிர்வாகி வீட்டை பார்த்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் போயிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே வந்து லைட்டாக கோஷ்டி மோதல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அடிதடியில் தான் முடிஞ்சுச்சு. ஸோ இதை வைத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அடுத்த கட்டமாக வந்து அதிமுக ஜெயிக்குமா இல்லையான்ற மாதிரி ஒரு ஒரு டவுட்லேயே இருக்காரு. என்ன பண்ண அடுத்த கட்டமாக. இப்போ அடுத்து ஆர்பி உதயகுமார் விஷயத்துக்கு வந்துடலாம். ஸோ ஆர்பி உதயகுமாருக்கும் இப்போ நிர்மலா தேவின்னு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை தவறான வழியில நடத்துனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. பத்து வருஷம் சிறை தண்டனை போட்டாங்க பார்த்தீங்களா. அதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் பேர் அடிப்படுது, அன்பழகன் சொல்ற பேர் அடிப்படுது, அன்னைக்கு கவர்னர் இருந்தவர் பேர் அடிபட்டு தான் இருக்கு. ஸோ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா நிர்மலா தேவியை வந்து சிறையில வச்சு மிரட்டினதா பரபரப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் பசும்பொன்ற ஒரு வழக்கறிஞர் வந்து மிகப்பெரிய லெவலில் பேட்டி கொடுத்துருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தெரியல. இப்போ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர்ன்ற ஒரு சீட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்து கண்டிப்பாக ஓபிஎஸ் தரப்பு கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்போ. அப்போ திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அது ஓபிஎஸ் தன்னோட மகனையே களமிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் எப்படி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் அவரே களமிறங்குறாங்க, அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அப்படி களமிறங்கிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய சிக்கல். நம்மளுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல் வரும் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் வந்து அங்கே தென் மாவட்டங்களில் ஒரு முகமாக இருக்கார். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக இருக்காரு. ஆனால் சசிகலா உள்ள கட்சிக்குள்ளே வரும்போதோ சசிகலா தலைமையை பார்த்தீங்கன்னா வேலுமணியோ எல்லாருமே ஏற்றுக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கே பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்க போகிறது உதயகுமார் தான் சொல்கிறாங்க. ஸோ உதயகுமார் இப்படி பேசுகிற பார்த்து நம்ம சும்மா இருக்கலாம் முடியுமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜும் ஓபிஎஸ்ஸை விமர்சிக்க ஆரம்பிச்சார். பட் விமர்சிக்கலன்னா அந்த பதவி பெறுமோன்ற பயம். ஏன்னா வந்து மாவட்ட செயலாளர் பதவி இன்னும் யாரையும் தூக்கலை, ஒரு சின்ன கிளை செயலாளரை கூட தூக்கலை. ஸோ ஒன்றும் மாற்றம் நிகழாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தனக்கு பதவி போயிருன்ற மாதிரி காலில் விழுந்தார் செல்லூர் ராஜெல்லாம். மீனாட்சி அம்மன் கா கோயில் வாசல்லே விழுந்துட்டார் தன்னோட பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி. ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிமுக மீளுமான்றது வந்து சந்தேகம்தான். திருப்பி ரெண்டாயிரத்தி பதினேழு எப்படி கூவத்தூர் மேட்டர் நடந்துச்சோ அதே மாதிரி கூவத்தூர் பார்த்தீங்கன்னா கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சசிகலா, velumani, OPS இவங்கெல்லாம் இணைஞ்சாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி உண்டாயிரும். எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி கொடுத்தோம், எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து விசுவாசம் நடக்கிறேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரோட அரசியலை பார்த்தீங்கன்னா மேம்படுத்த மிகப்பெரிய லெவலில் எடுத்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு கண்ட்ரோலில் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிஜேபியை விமர்சிக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா தினகரன் என்ன சொல்லியிருக்காரு, என்னையும் என் சித்தியை பார்த்தீங்கன்னா பிஜேபி புரிஞ்சுக்கலாம் அன்னைக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாம் கேட்டிங்கன்னா சிக்கல். ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்குற ஒரு நிலைமையில தான் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கூட்டணியில் இருக்காங்க. டிடிவி தினகரன் கூட்டணி விட்டும் அமித்ஷா முடிவு பண்ணது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அமமுகவுக்கு ஓட்டு வாக்கு வங்கி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலே அவங்கள வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வர சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட வற்புறுத்தினாரு அமித்ஷா. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. ஸோ இது எடுத்து நம்ம தெரியும் சசிகலா சசிகலா இப்போ பிஜேபியோட பார்த்தீங்கன்னா இணக்கமாக போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நிலை இருக்குது. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணைஞ்சு கண்டிப்பாக அதிமுக திருப்பி பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வாட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். ஏன்னா வே நம்மளுக்கு தெரியும் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பிஜேபிலாம் இல்லைங்க அதெல்லாம் இணைய மாட்டேன்னு சொன்னாலுமே அவருக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. குறிப்பிட்ட திருப்பூர்லையும் ஈரோட்டையும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆலோசிக்காமலே எடப்பாடி பழனிசாமி வேட்பாளரை தேர்ந்தெடுத்தது. அந்த அதிருப்தியினால தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தேர்தல் பணியில் ஈடுபடலன்னு சொல்றது. ஆனால் அவர் சொல்லலாம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் நாள் இருந்தார், அதுக்கப்புறம் அவர் பேரனோட திருமண விழா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. உள்ள பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருக்கு எரிமலையா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட சொந்தக்காரருக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாம் டென்ஷன் ஆகிறாங்க. கட்சிக்காண்டி உழைச்சவங்களுக்கு சீட்டு வாங்கி தான் பரவாயில்ல, அதுவும் டாஸ்மார்க் சம்மந்த ஒரு நபர் பட்ட நபர் டாஸ்மார்க்னாலே எப்படிப்பா ஓட்டு போடுவாங்க, அதெல்லாம் பார்க்காம பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்தக்காரன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் கூட அப்படி கொடுத்துருக்காரு தன்னோட ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட்டு. பட் அவங்கெல்லாம் அமைச்சர்களை வச்சு ஜெயிக்க வைக்க வாய்ப்பு இருக்கு செலவு பண்றதுக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவரோட உறவினர்களுக்கு கொடுக்கறது வந்து சரியில்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே அவரோட மகனோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே கொங்கு மண்டலத்தில் அதிகம். ஸோ திமுக விமர்சிச்சு பேசிட்டு இருக்காங்க, குடும்ப கட்சின்னு சொல்ற குடும்ப கட்சி, அது ஒரு கார்பரேட் கட்சின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஸோ அதே வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நகர்வழியும் பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வேலுமணியெல்லாம் ரகசிய கூட்டணி போ ஒரு ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டாரு. ஒரு தனியார் பள்ளியில வச்சு பார்த்தீங்கன்னா மீட்டிங் மாதிரி போட்டு எல்லா எம்எல்ஏக்கும் தன்னோட வர்றதுக்கான தயார் நிலையில இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் காலில் ஒன்று போட்டு வச்சிருக்காரு வேலுமணி. இந்த மாதிரி நான் போச்சுலன்னா நீங்கள் ஆதரவு ஆதரவு தருவீங்களான்ற மாதிரி கேட்டிருக்காரு velumani வந்து திண்டுக்கல் சீனிவாசன் கேட்டோன்னா இது வந்து எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் போயிடுச்சு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா velumani ஃபேமஸ் ஆயிட்டாரு. velumani மேலே ஒரு அதிக நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிமுகவினருக்கு இருக்கு எடப்பாடியை விட. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் சந்தேகப்பட்டு எந்த யாருக்குமே பெரிய லெவலில் வந்து அமௌண்ட்டு கொடுக்குறதில்ல. ஸோ இந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அமௌண்ட்டு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேர்தல் டைமில் எல்லாமே நிர்வாகிகளே வந்து வாயில போட்டுக்கிட்டாங்க, அவங்கவுங்க பையில போட்டுக்கிட்டாங்க. எந்த பெரிய லெவலில் செலவு பண்ணவே இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ வெளியே இருக்குது. ஸோ நிர்வாகிகளே அமுக்கிட்டாங்க எல்லா பணத்தையும். ஸோ பூத் கமிட்டிக்காண்டி கொடுத்த பணம் கூட பார்த்தீங்கன்னா அதுவும் எல்லாமே காலி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அம்மா இருந்திருந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்க.
எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்க முடியாமல் திணறிட்டு தான் இருக்கான்ற பேச்சுக்கு அடிபட்டு இருக்கு. ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேலூரில் அங்கே இருக்க ஒருத்தர் நிற்கிறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சவர், நம்ம தெரியும் வீரமணி அவரோட ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுறாரு. அவர் சொத்தை விற்று பார்த்தீங்கன்னா மோதுறாரு. அவர் யார்கிட்ட மோதுறாரு நம்ம தெரியும், ஏசி சண்முகம். அவர் பணத்தை வாரி அரைச்சிருவார். ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவரோட மகன் பார்த்தீங்கன்னா கதிரானந்த் நிற்கிறார். அவங்களுமே பணத்தை வாரி இறைச்சிருவாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு டாக்டரை பார்த்தீங்கன்னா அவர் வேலையை விட்டுட்டு அதிமுக வேட்பாளர் நிற்கிறாரு, சொத்தை இட்டு அடமானம் வச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை, எடப்பாடி பழனிசாமி எல்லா ஸ்வீட் பாக்ஸும் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு, ஆனால் கொடுக்கவே இல்லை. இதுதான் அப்செட் ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் கிடையாது, அங்கே நின்றாலும் அவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய லெவலில் செலவு பண்ணக்கூடிய நபர்கள். அவருக்கு இவருக்கு என்ன ஆசை காமிச்சிருக்காங்கன்னா, அவர் டாக்டர், அந்த வேலையை விட்டுட்டு தான் வந்து தேர்தல் நின்றுருக்காரு. நீங்கள் எம்பி ஆகிட்டீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பில் ஹாஸ்பிட்டலே கட்டிடலாம்ன்ற மாதிரி ஒரு ஆசையை காட்டி அவரை தூண்டியே தான் இந்த மாதிரி வேட்பாளர் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தேர்தல் தோத்தாலும் பரவாயில்ல, சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு வாய்ப்பு தரோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி நாலஞ்சு இடத்துல பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களுக்கே பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடந்திருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு தெரியும் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்துருந்தார் இந்த ஆற்றல் அசோக்குமார் அவங்களுக்குலாம். அவங்க மேலே ஏகப்பட்ட அதிருப்தி பார்த்தீங்கன்னா அதிமுகவினருக்கே இருக்கு. ஏன்னா அதிமுக நிறைய செலவு பண்ணிட்டாங்க. ஸோ அவர்கிட்ட பணக்காரரை நான் கேட்டால் கொடுத்துருவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணத்தில் போய் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, உங்கள் கட்சிக்காண்டி செலவு பண்ணீங்க ஏன்டா இது கேட்குறீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டுட்டாராம். எல்லாரும் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.